வணக்கம். என் பேர் ரோஜா ஹரிசிவன். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை, ஜமுனாமத்தூர் தாலுக்கா அத்திப்பட்டில் இருக்கிறேன்னா, எங்களுக்கு தமிழ்நாடு அரசு பழங்குடி நலத்துறை, விவேகானந்தர் அறக்கட்டளை நிறுவனம், வன மரபியல் மற்றும் மர இனப்பெருக்க நிறுவனம் கோயம்புத்தூர் எங்களுக்கு வந்து புளி ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க கோயம்புத்தூரில் ஒரு நாள் ட்ரைனிங். அது எங்களால் அனைத்து பெண்களாலும் போக முடியாதுன்றதுனால எங்கள் கிராமத்து அத்திப்பட்டு கிராமத்தில் எங்களுக்கு 50 பேருக்கு புளி மதிப்பு கூட்டு பொருளாக எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு நாள் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அதில் நாங்கள் 50 பெண்கள் கலந்துக்கிட்டோம். நாங்கள் 50 பேரும் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த அப்புறம் செய்முறை விளக்கம் நாங்களே செஞ்சு அது எங்கள் கைகளால் எப்படிலாம் செய்யணும், எந்த முறையில் போட்டு கலக்கணும், எந்த அளவுக்கு வந்து அந்த பதம் வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு புளி ஜாம், புளி பேஸ்ட், புளி சர்பத் மூணும் வந்து எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. இது வந்து எங்களுக்கு மிகவும் ரொம்ப பயனாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் 20 பெண்களாக வந்து ஒரு ஒரு குழுவாக சேர்ந்து அவங்கவுங்க கிராமத்தில் வந்து செய்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு குழுவாக செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களால் பெண்களால் வந்து வெளியில் வேலைக்கு செல்ல முடியாததுனால நாங்கள் வீட்டில் இருந்தே பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு படிக்க வைக்கணும். அதனால எங்களால் வெளியில் போக முடியாது. இந்த வாய்ப்பை வந்து எங்களுக்கு கொடுத்ததுனால எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கோ எங்களுக்கு வந்து மாத வருமானம், எங்களால் டெய்லி வேலைக்கு போகாமல் மாத வருமானம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை வச்சு நாங்கள் மாதம் ஒரு 20 பெண்களாக வச்சு நாங்கள் ஒரு தொழில் செய்வதற்கு எங்களுக்கு வந்து ஊக்குத்துணையாக இருந்துச்சு. இதை வச்சு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு குழுவாக இருக்கிற எல்லா மகளிர் சுய உதவி குழு மூலியமா வச்சு நாங்களும் அவங்க இன்னொரு 20 பேருக்கு இதை சொல்லி கொடுத்து அவங்களையும் செய்ய வைக்கலான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். இந்த புளியை வந்து ஜாம், இந்த ஜாம் வந்து நாங்கள் புளியாக விற்றா நாங்கள் வந்து 150 ரூபாய் தான் விற்க முடியும். இதுவே ஒரு கிலோ புளியை எடுத்து நாங்கள் ஜாமாக விற்றோம்னா ஒரு 500 600 மதிப்பு கூட்டு பொருளாக விற்கலான்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதை வச்சு நாங்கள் செய்யலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா பெண்களும் முடிவு எடுத்திருக்கோம். எங்களுக்கு மிகவும் பயனாக இருந்துச்சு. தமிழ்நாடு அரசு பழங்குடி நலத்துறை சார்பாகவும் எங்கள் விவேகானந்தர் அறக்கட்டளை எங்களுடைய பாலு சார் எங்களுக்கு வந்து வன பாதுகாப்பு மர இனப்பெருக்கம் கோயம்புத்தூர் இந்த நிறுவனமும் எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு மிகவும் மிக்க.